வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை பார்க்க இருக்கோங்க. போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களுடைய அறிவிப்பு எப்பப்பெல்லாம் வெளியிட போகிறாங்க, இதை பற்றிய ஒரு முழுமையான தகவலை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் போக்குவரத்து கழகங்களுக்கு புதிய டிரைவர்கள், கண்டக்டர்கள் தேர்வு. சட்டசபையில் அமைச்சர் சிவசங்கர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் பல வழித்தடங்களில் பஸ்கள் நிறுத்தப்பட்டது தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அறிவித்தார். என்ன அவர் பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலத்தில் பஸ்கள் நிறுத்தப்பட்டன. அதற்கு கொரோனா பரவல் காரணம் மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில் போதிய டிரைவர்கள், கண்டக்டர்கள் இல்லாமல் பல வழித்தடங்களில் பஸ்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. தற்பொழுது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு புதிய டிரைவர்கள், கண்டக்டர்கள் பணிக்கு எழுத்து தேர்வு முடிவு பெற்று நேர்காணலும் முடிந்துள்ளதுங்க. அவர்களுக்கு விரைவில் பணியமர்த்தப்பட உள்ளனர். அடுத்ததாக மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கும் டிரைவர், கண்டக்டர் பணிக்கான பணி எடுப்பதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். எனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் புதிய டிரைவர்கள், கண்டக்டர்கள் பணிக்கு எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட வழித்தடங்களில் மீண்டும் பஸ்கள் இயக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ஸோ அதனால் போக்குவரத்து கழகங்களில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இஷ்யூ பண்ணிட்டாங்க. தற்சமயம் அந்த ட்ரைனிங்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. 3 மாத ட்ரைனிங் முடிந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தேர்தலும் முடிஞ்சிடும். அதுக்கு பின்னாடி அவர்களுக்கு பணியமர்த்தப்படுவார்கள். ஸோ போக்குவரத்து கழகத்தில் 2024 அறிவிப்பு அதி விரைவில் வரப்போ இருக்கிறது. நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.